வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளரசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: ஒளிக்கெல்லாம் மூலம் ஓங்காரம் காணும் ஒளிக்கெல்லாம் மூலம் இருள் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: ஒன்றுமில்லா ஒன்று இருள் பூரணம் மௌனம் உள்ளுணர்ந்து ஒடுங்கி நிற்கும் நிலையை போன்று ஒன்றுமில்லா ஒன்றுக்கு ஆதி இல்லை, ஒளி வெளிச்சம் இயக்கம் அணு அதன் பூரிப்பு. ஒன்றுமில்லா ஒன்று இந்த நாளானாலும் ஒன்றை விட்டு ஒன்று பிரியாததாகும். ஒன்றுமில்லா ஒன்றின் ரகசியத்தை கண்டால் உண்டு என்பது இல்லை என்பது இரண்டும் ஒக்கும் என்று சாமிஜி நமக்கு ஒரு பாடல்ல சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடல்ல, வான்காந்தம் ஜீவகாந்தம் வளமாற்றல் மறந்திடில் வழி வேறு இல்லை தெய்வம் அறிவு இவை உணர்ந்திட ஏனென்றால் மெய்ப்பொருளோ எங்கும் நிறை பெருவெளி இதனோடு வெண்சுழலின் அலை இணைந்து உறைந்திட ஆன்மாவாயாகும் ஜீவகாந்தம் உடலில் ஐயமில்லை உன் உயிராம் இயல்பு சுழல் அலையதாம் மேன்மையோடு உயிர்மையத் அமைந்த வெளி அறிவது மிக வியக்கத்தக்க அதன் படற்கை நிலை மனமதே என்று சாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. சாமி என்ன சொல்றாங்க? ஒளிக்கெல்லாம் மூலம் ஓங்காரம், காணும் ஒளிக்கெல்லாம் மூலம் இருள். இறைநிலை ஒவ்வொரு இறை துகளினுடைய மையத்திலையும் அந்த இருள் இருக்கு, அதை சுற்றியும் அதே இறைநிலை இருக்கு. மையத்தில் இருக்கக்கூடிய அந்த இறைநிலை விளக்கு மாற்றலாகவும், சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த இறைநிலை சூழ்ந்த அழுத்தும் ஆற்றலாகவும், விளக்கு ஆற்றலாகவும் சூழ்ந்த அழுத்தும் ஆற்றலாகவும் இறைநிலையே அறிவாக இருந்து அந்த ஒவ்வொரு இறை துகள்களையும் இந்த பிரபஞ்சத்துல அது இயக்கி கொண்டிருக்கிறது. அந்த சுத்தவெளி இருள் இந்த பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்திருக்கக்கூடிய ஜீவன்களுக்குள்ள நிறைந்திருக்கக்கூடிய ஜட பொருட்களுக்குள்ள நிறைந்திருக்கக்கூடிய அனைத்தும் அந்த இறைநிலையினுடைய அந்த இருளினுடைய அந்த பற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம், தன்மாற்றம், இயல்புக்கும் கூர்தலரம் என்ற முத்திரன் நாலு ஆற்றல் ஒவ்வொரு இறை துகளுக்குள்ளும் அதே இறைநிலையே இருந்து இந்த பிரபஞ்சத்தையும் எல்லா ஜீவன்களையும் பஞ்சபூதங்களையும் இயக்கிக் கொண்டிருக்கிறது என்ற அந்த பேருண்மை நாம தியானத்தின் மூலமாக உணர்ந்து வாழணுங்க. அந்த பஞ்சபூத திணிவு ஓரறிவு தாவரம் முதல் கொண்டு ஐயறிவு மனிதன் வரை, அதே போல ஆறாவது பரிணாமத்துல இந்த ஆறறிவு பெற்ற மனிதனாக இந்த பூமியில பிறப்படுத்திருக்கிறோம். வெளியில இருக்கக்கூடிய ஐந்து பூதங்கள் அதனுடைய அந்த சுழற்சி அலை வான்காந்தத்துல அழுத்தம், ஒளி, ஒலி, சுவை, மனம் என்ற அந்த ஐந்து தன் மாத்திரையாக நிரம்பி இருக்கிறது. அதே ஜீவன்களுக்குள்ள அந்த பஞ்சபூதங்கள் நிரம் நிறைந்திருக்கிறது. அந்த பஞ்சபூதங்கள் பஞ்சதன் மாத்திரையாக அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் என்ற அந்த ஐந்து தன் மாத்திரையாக ஐந்து புலன்கள் மூலமாக நாம் இந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதுதான் சொல்றாங்க சாமிஜி, வான்காந்தம் ஜீவகாந்தம் வளமாற்றல் மறந்திடில் வழி வேறு இல்லை தெய்வம் அறிவு இவை உணர்ந்திட. ஏனென்றால் மெய்ப்பொருளோ எங்கும் நிறை பெருவெளி, இதனோடு விண் சுழலின் அலையிணைந்து உறைந்திட ஆன்மாவாய் ஆகும் ஜீவகாந்தம் உடலில்ங்கிறாங்க. சுவாமி இறைநிலை தவத்துல சொல்லுவாங்க, வெளிப்புறங்களில் நிரம்பியுள்ள காந்தலை துகள்கள் தன்மாற்றம் பெற்று அழுத்தமாக, ஒளியாக, ஒளியாக, சுவையாக, மனமாக மலர்ச்சி பெற்று இயங்கும் போது கருமையத்திலிருந்து காந்த ஆற்றல் எழுச்சி பெற்று வெளியில் மலர்ச்சி பெற்று இயங்கும் ஐவகை தன் மாத்திரைகள் தான் அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் இவைகளாக மாற்றம் பெற்று இறைநிலை ஆகிவிடுகிறது. ஒவ்வொரு இறை துகளும் இந்த பிரபஞ்சத்துல சுழன்று கொண்டே இருக்கிறது. அந்த மையத்தில் இருக்கக்கூடிய அந்த இறைநிலை இருள் அது விளக்கும் ஆற்றலாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. சூழ்ந்து இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் சூழ்ந்து அழுத்தும் ஆற்றலாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு இறை துகளுக்கு இடையிலே இருக்கு, மையத்திலே இருக்கு. மையத்தில் இருக்கக்கூடிய அந்த இருள் அந்த சுழற்சிக்கு தகுந்தாற் போல அந்த வெற்றிடத்தை அதிகமாக்கி கொண்டே வருது. அந்த சூழ்ந்து இருக்கக்கூடிய இருளும் மையத்தில் இருக்கக்கூடிய இருளும் ஒன்றிணையும் போது அது இறைநிலையாக அப்படியே கும்மிருட்டாக மாறி இறைநிலையோடு இரண்டர கலந்து விடுகிறது. சாமி என்ன சொல்றாங்க, ஒளிக்கெல்லாம் மூலம் ஓங்காரம், காணும் ஒளிக்கெல்லாம் மூலம் இருள். இதை உணர்ந்து தியானத்தின் மூலமாக நாம இந்த உணர்ந்து இந்த பூரணத்தை உணர்ந்து நாம் வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.